Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வீட்டுக்கடன் take over. Sir first வீட்டு கடனில் ப்ரீபேமெண்ட் பார்த்தோம், ஸ்டெப் அப் இஎம்ஐ பார்த்தோம். இப்போ என்ன சார் take over? அதிக வட்டிக்கு அல்லது ஃபிக்ஸ்டு ரேட்டில் முன்பு ஒரு வங்கியில் வாங்கிய தவணை கட்டி கொண்டிருக்கும் வீட்டுக்கடனை குறைந்த வட்டி தரும் வேறு வங்கிக்கு மாற்றிக்கொள்வதே take over. இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்கில் வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லோன் வாங்கிட்டீங்க, அங்கே வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டில் இருக்குது, ஸ்டெப் அப் இஎம்ஐ இல்லை, ப்ரீபேமெண்ட் இல்லை. அப்போ என்ன பண்ணலான்னா உங்களுடைய வீட்டுக்கடனை ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்குக்கு மாற்றுறது தான் take over. இப்படி செய்ய உங்களது சிபில் ஸ்கோர் எழுநூற்றி ஐம்பதுக்கு மேல் இருக்க வேண்டும். தொடர்ந்து ஒரு வருடம் இடைவிடாது இஎம்ஐயை கட்டியிருக்க வேண்டும். சரி சார், நான் எப்படி சார் take over பண்ணுறது? நீங்கள் வந்து உங்களுடைய சிபில் ஸ்கோர் எழுநூற்றம்பது மேலே இருக்கணும். தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வாங்கின லோன் வந்து கரெக்டாக இஎம்ஐ கட்டியிருக்கணும். புதிய வங்கி பழைய வங்கியிடமிருந்து மீதம் இருக்கும் உங்களது கடன் தொகையை வாங்கி கொள்ளும், take over பண்ணிக்கும். புதிய வங்கியின் புதிய வட்டி விகிதப்படி மீதமுள்ள கடனை நீ இனி நீங்கள் அடைத்து கொள்ளலாம். இந்த சேவைக்கு கன்வர்ஷன் ஃபீஸ் என்று ஒரு சிறு கட்டணத்தை புதிய வங்கி கடன் தொகையோடு சேர்த்து கொள்ளும். சார் நீங்கள் சொல்கிறீங்க, லாஜிக்காக பார்த்தோம்னா நான் ஏற்கனவே ஒரு கடன் வாங்கியிருந்தேன், அந்த கடனை இங்கே வாங்கும்போது வட்டியும் நீங்கள் சேர்த்து தான் சார் கட்டணும்னா, ஆமாம் வட்டியும் சேர்த்து தான் கட்டணும். ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு லாஜிக்கு, என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், இதில் நீங்கள் ஸ்டெப்பப் இஎம்ஐ பார்த்துக்கலாம், floating rate floating rate tax நீங்கள் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் டே ஸ்டெப்பப் இஎம்ஐ ப்ரீபேமெண்ட் பண்ணிங்கன்னா அங்கே கட்டுற பணம் தான் இங்கே கட்டுவீங்க. அங்கே நீங்கள் ஒரு முந்நூறு மாதம் கட்டுறீங்கன்னா இங்கே நூற்றி அறுபத்தெட்டு மாதம் கட்டி நீங்கள் சீக்கிரம் உங்கள் வீட்டு கடனை அடைக்கிறது தான் take over. ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்குக்கு உங்களுடைய கடனை மாற்றுறது தான் வீட்டு கடன் take over. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.